அனைவருக்கும் வணக்கம். இது வர்க்கமூலம் காணுதலில் டைப் 3. ஏன் இதை டைப் 3ன்னு சொல்கிறோம்னா, மாறி உறுப்பும் எக்ஸோட கெழுவும் ஏ பி என இரண்டு மாறிகளால் கொடுக்கப்பட்டிருக்கு. அப்போ இது வந்து அவங்களே முழு வர்க்கம்னு சொல்லிட்டாங்க. நம்மளோட வேலை என்னென்னா, இந்த ஏயோட மதிப்பு என்ன, பியோட மதிப்பு என்ன, இதை கண்டுபிடிக்கிறது தான் டைப் 3. இதற்கு நம்ம டைப் 1 டைப் 2 போட்ட மாதிரி தான். இப்போ உதாரணத்துக்கு இது வந்து டைப் 2ன்னு வச்சுக்குவோம். ஏன்னா எக்ஸ் பவர் 4க்கு முன்னாடி கெழு 4 இருக்குது. அப்போ டைப் 2 போட்ட மாதிரியே போடுவோம். இறுதியில் ஏ பியோட மதிப்பு என்னன்னு கண்டுபிடிப்போம். அப்போ 4x power 4க்கு ரூட் எடுத்தால் நமக்கு என்னன்னு தெரியும், 2x square. அதே 2x ஸ்கொயரை இங்கே எழுதவும். இப்போ இது ரெண்டையும் பெருக்குனா 4x square, அதை இங்கே எழுதிட்டு கீழே இருக்கிறதுக்கு குறியை மாற்றுங்க. இப்போ 2 4x power 4 cancel ஆகிடும். அதற்கப்புறம் இருக்கிற ரெண்டு உறுப்பை கீழே இறக்கணும். கீழே இறக்குனதுக்கப்புறமா இங்கே ரெண்டு உறுப்பு கண்டுபிடிக்கணும். முதல் உறுப்பு எப்படி கண்டுபிடிக்கிறது? இந்த 2x ஸ்கொயரை ரெண்டால் பெருக்கணும். ரெண்டால் பெருக்குனா 4x square. அதற்கப்புறமா உள்ள உறுப்புக்கு குறி என்ன? இதே மைனஸ் தான். 4ஓட எதை பெருக்குனா 12 வரும், 3. அப்போ மைனஸ் 3x. அதே மைனஸ் 3xை இங்கே எழுதுங்க. எழுதுனதுக்கப்புறமா இப்போ இந்த மைனஸ் 3xை 4x ஸ்கொயரால் பெருக்குனா மைனஸ் 12x cube. Minus 3x minus 3xால் பெருக்குனா plus 9x square. இப்போ குறியை மாற்றினோம்னா முதல் உறுப்பு இரண்டும் கேன்சல் ஆகிடும். 37ல் 9 போச்சுன்னா 28x square. இப்போ இது ரெண்டையும் கீழே இறக்குங்க. இறக்கணும்னா இப்போ நம்ம இங்கே 3 உறுப்பு கண்டுபிடிக்கணும். முதல் உறுப்பு எப்படி கண்டுபிடிக்கணும்? இந்த 2x ஸ்கொயரை ரெண்டால் பெருக்கணும். பெருக்குனா 4x square. Minus 3x ரெண்டால் பெருக்கணும். பெருக்குனா மைனஸ் 6x. இந்த மூணாவது உறுப்பு எப்படி கண்டுபிடிக்கணும்? இதே குறி தான், ப்ளஸ்ஸு 4ஓட எதை பெருக்குனா 28 வரும், 7. அப்போ ப்ளஸ் 7. இதே ப்ளஸ் 7 இங்கே போடுங்க. போட்டதுக்கப்புறமா இந்த ப்ளஸ் 7 முதல் உறுப்பால் பெருக்கி இங்கே எழுதணும். இந்த ப்ளஸ் 7 இரண்டாவது உறுப்பால் பெருக்கி இங்கே எழுதணும். இந்த ப்ளஸ் 7 மூணாவது உறுப்பால் பெருக்கி இங்கே எழுதணும். எழுதுனதுக்கப்புறமா கீழே உள்ளதுக்கு பூரா குறியை மாற்றணும். இப்போ இவங்க ஏற்கனவே முழு வர்க்கம்னு சொன்னதுனால நம்மளாம் என்ன போட்டுக்கலாம், 0 போட்டுக்கலாம். போட்டதுக்கப்புறமா இப்போ நம்மளோட வேலை ஏயோட மதிப்பு என்ன, பியோட மதிப்பு என்ன. ஏயோட மதிப்பு நம்ம பார்க்குறோம் 40 மைனஸ் 42, பியோட மதிப்பு என்னன்னு பார்க்குறோம் ப்ளஸ் 49.
இப்போ இந்த இடத்துல மைனஸ் ஏன்னு கொடுத்துருந்தாங்கன்னா, இப்போ அடுத்து வர்ற கணக்கில் அந்த மாதிரி இருக்கும். அப்போ நீங்கள் இதே மைனஸ் 42 எழுதக்கூடாது. என்ன பண்ணணும்? மேலே மைனஸ் இருந்தால் கீழே குறியை மாற்றி எழுதணும். அப்போ ஏயோட மதிப்பு ப்ளஸ் 42. அதனால் மைனஸ் இருக்கும்போது நீங்கள் கவனமாக போடணும். அதற்கப்புறமா இதுக்கு நம்ம வந்து ஷார்ட்கட்டு, நம்ம டைப் 1 டைப் 2க்கு ஷார்ட்கட் சொன்னோம். இதில் வந்து ஒரு ஷார்ட்கட் இருக்குது. ஆனால் நம்ம வந்து மூணாவது உறுப்பு என்னன்னு கண்டுபிடிக்க முடியாது. மொதல் ரெண்டு உறுப்புகளை என்னன்னு கண்டுபிடிக்கலாம். எப்படின்னா, முதல்ல 4x power 4க்கு ரூட் எடுத்தால் 2x square. நம்ம டைப் 2ல் என்ன சொன்னோம்? இந்த மொதல் உறுப்பை ரெண்டால் பெருக்கி அதை இங்கே எழுதி இது ரெண்டையும் வகுத்து மைனஸ் 3ன்னு கண்டுபிடிக்க சொன்னோம். இப்போ இன்னொரு ஐடியா சொல்கிறேன். நம்ம டைப் 1 மாதிரியே எக்ஸ் கியூபோட கெழுவில் பாதி எவ்வளவு? மைனஸ் 6. இந்த மைனஸ் 6 முதல் உறுப்போட கெழுவால் வகுங்க. அப்போ மைனஸ் 6 ரெண்டால் வகுத்தா மைனஸ் 3. இந்த மாதிரி எப்படி வேணால் இந்த முதல் ரெண்டு உறுப்புகளை நம்ம கண்டுபிடிச்சிடலாம். மூணாவது உறுப்பை மட்டும் கண்டுபிடித்தால் போதுமானது. அப்போ விடை எடுக்கும் பொழுது எழுதும்போது a equal to minus 42, b equal to plus 49ன்னு மறக்காமல் எழுதவும். நன்றி.